சிவாஜிக்கு ஏன் பட்டமளிப்பு விழா நிகழ்த்தப்பட்டது? அதன் பின்னணியில் பார்ப்பனர்கள் அடைந்த நன்மைகள் என்னென்ன?
சிவாஜியின் நோக்கம் தனக்கென அரசை உருவாக்குவதுவே தவிர அவர் அந்த கட்டத்தில் இஸ்லாமியரிடமிருந்து இந்தியாவை விடுப்பது போன்ற அத்தகைய நோக்கங்களை கொண்டவராக இருக்கவில்லை. இவர் எப்பொழுது இந்த நோக்கம் கற்பிக்கப்படுகிறது என்றால், இவர் சாம்ராட் என்ற பட்டத்தை பெறுகின்ற இந்த பட்டாபிஷேகம் முடிந்த பிறகு அவருக்கு அவரால் நியமிக்கப்பட்ட அந்த பிராமண புரோகிதர்கள், ராஜ குருக்கள் தான் இவருக்கு ஒரு ஹைந்தவ பாதுகாப்பாளர், இந்து பாதுகாப்பாளர் என்ற ஒரு பட்டத்தை தருகின்றார்கள். சிவாஜியின் படைகளில் இஸ்லாமியர்கள் இருந்தார்கள். குறிப்பாக சிவாஜியின் பீரங்கி படைகள் பெரும்பாலும் இஸ்லாமியர்களை நம்பியே இருந்தன. சிவாஜி ஒரு கடற்படையை அமைக்க விரும்பிய பொழுதும் கூட அவர்கள் அபிசீனிய நாட்டு இஸ்லாமியர்களைத்தான் நம்பியிருந்தார். அவர் இஸ்லாமிய வெறுப்பு கொண்டவராக காணப்படவில்லை. அவர் இந்து துறவிகளையும் சென்று வணங்குவது வழக்கம், இஸ்லாமிய சுஃபி அந்த ஃபக்கீர்களையும் சென்று வணங்குவது வழக்கம். ஆக மதத்தை பொறுத்தவரையில் ஒரு அடிப்படைவாதியாக சிவாஜி இருந்தது கிடையாது. சிவாஜி அவரை சுற்றி இருந்த பெரும் அரசுகள் இஸ்லாமிய அரசுகளாக இருந்த காரணத்தினால் அவரது போராட்டங்களில் பெரும் போராட்டங்கள் அந்த அரசுகளை எதிர்கொண்டிருந்தன. அப்சல் கானை கொன்றது, சைஷ்டகானை வென்றது போன்ற பல நிகழ்வுகளை குறிப்பிட்டாலும் கூட அவையெல்லாம் சொல்லப்போனால் அது ஒரு இஸ்லாமிய எதிர்ப்பின் காரணமாக வரவில்லை. தனது பகுதியை, நிலப்பகுதியை விஸ்தரிக்க வேண்டுமென்றால் அருகில் உள்ள பகுதிகளுடன் மோதியே ஆக வேண்டும். அந்த முறையில் தான் இவர் மோதினார். ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி நான்கு வரை, ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி நான்கு என்பது இவர் பட்டாபிஷேகம் செய்து கொள்ளுகின்ற அந்த ஆண்டு. அவரது முதல் படை எடுப்பு நிகழ்ச்சி, முதல் அந்த ரெய்டு, அந்த சூறையாடுகின்ற நிகழ்ச்சி ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு. ஏறக்குறைய இவருக்கு பதினெட்டு பத்தொன்பது வயது இருக்கின்ற பொழுது அந்த நிகழ்ச்சி துவங்குகின்றது. இந்த இடைப்பட்ட காலத்தில் பல பகுதிகளை ஏற்படைய ராய்கர் என்ற ஒரு தலைநகரத்தை உருவாக்கிவிட்டார். அங்கே இவர் அஷ்டப்பிரதான் என்ற அமைச்சரவையை நிறுவிவிட்டார். அத்தனை நிறுவிய பிறகும் கூட ஏறக்குறைய ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி எட்டு அறுபத்தொன்பது ஆண்டுகளில் அவுரங்கசீப் இவருக்கு ராஜா என்ற பட்டத்தையும் தந்துவிட்டார். அவுரங்கசீப்பிடம் மோதல் ஏற்பட்டு இவர் சிறைபிடிக்கப்பட்டு அங்கிருந்து தப்பி வந்த பிறகு அவுரங்கசீப்பிடம் பேச்சுவார்த்தை நடத்தி அதன் அடிப்படையில் அவுரங்கசீப் இவருக்கு மன்சப்தார் என்ற பட்டத்தையும் தந்து ராஜா என்ற பட்டத்தையும் தந்து ஏறக்குறைய உயர்ந்த அந்தஸ்தில் உள்ள அரசனாக அவுரங்கசீப் ஏற்றுக்கொள்ளுகின்றார்.
ஆனால் இங்கே அவருக்கு கீழ் பணிபுரிந்த பிராமண புரோகிதர்கள், பிராமணர்கள் அவரை ஒரு உரிமையுள்ள மன்னனாக ஏற்றுக்கொள்ள மறுத்தார்கள். இப்பொழுது இந்த சிவாஜியின் வரலாற்றை தொகுத்து கூறுகின்றவர்கள், அதிர்ஷ்டவசமாக சிவாஜி காலத்து நிகழ்வுகள் பல ஆவணப்படுத்தப்பட்டிருக்கின்றன. முகலாயர்களால் ஆவணப்படுத்தப்பட்டிருக்கிறது, இஸ்லாமிய பிற இஸ்லாமிய மன்னர்களால் ஆவணப்படுத்தப்பட்டிருக்கிறது. அன்று இங்கே வந்திருந்த போர்ச்சுகீசியர்களால், டச்சுக்காரர்களால், ஆங்கிலேயர்களால் அவையெல்லாம் தொகுக்கப்பட்டிருக்கின்றன. அங்கே சிவாஜியை பொறுத்தவரையில் சிவாஜி வாழ்க்கையை பற்றிய நிகழ்வுகளுக்கு பல ஆதாரங்கள் உண்டு. அந்த ஆதாரங்களை வைத்துக்கொண்டு அதன் பரிமாணங்களை பார்க்க முடியும். இப்படி சிவாஜி அந்த பட்டாபிஷேகம், இந்த பட்டாபிஷேகம் நடத்தப்பட வேண்டிய அவசியம் என்ன? சிவாஜி ஒரு அரசை உருவாக்கிவிட்டார். அவரை அரசராக முகலாய பேரரசரை ஏற்றுக்கொண்டு விட்டார். அருகிலுள்ள பிற பிஜப்பூர், கோல்கொண்டா மன்னர்களும் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். ஆனாலும் தனியாக இதற்கென ஒரு பட்டாபிஷேகம் ஏற்பட வேண்டும். அதில் வந்து நீங்கள் ஜாதுநாத் சர்க்கார் போன்ற எடுத்த எடுத்தவர்கள், மராத்திய வரலாற்றை எடுத்தவர்கள், சிவாஜியின் வரலாற்றை தொகுத்தவர்கள் பெரும்பாலோரும் ஒரு அதற்கு ஒரு நியாயம் கற்பிக்க முற்படுகின்ற பொழுது அந்த ஒரு அந்தஸ்து கிடைத்தால்தான் இவர் பிற மன்னர்களுடன் சரிசமமாக ராஜதந்திர உறவுகளில் ஏற்பட முடியும் என்பதாக அவர் ஒரு காரணத்தை சுட்டி காட்டுகின்றார்கள். இந்த ராஜா என்ற அந்தஸ்து வருவதற்கு முன்னாலேயே இவர் அவுரங்கசீப்புடன் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார். இவர் பிஜப்பூர் சுல்தானுடன் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார். கோல்கொண்டாவுக்கு சென்றிருக்கின்றார். அத்துணையும் நடந்திருக்கிறது. ஆனாலும் கூட இவர்கள் சொல்லுகின்றார்கள், ஒரு கட்டாய தேவை இருப்பதாக இந்த பிராமண வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிட நியாயப்படுத்துவதற்காக. சிவாஜி தான் மன்னனாக தமக்கு சாம்ராட் என்ற பட்டம் வேண்டும் என்று விரும்பினார். பேரரசர் என்ற பட்டம் வேண்டும் என்று விரும்பினார். சத்ரபதி என்ற சிவாஜி, அந்த சாம்ராட்டுக்கு இணையான பட்டம் சத்ரபதி. சத்ரபதி சிவாஜி. சத்ரபதி என்றால் க்ஷேத்திரபதி என்பதிலிருந்து அது ஒரு மாறி வருகின்றது. க்ஷேத்திரம் என்றால் பெரும் இடம், க்ஷேத்திரபதி அதன் தலைவர் என்பதாக அந்த பட்டத்தை வைத்துக்கொள்ள விரும்புகின்றார். அப்பொழுது அவரது பிராமண ஆலோசகர்கள் உனக்கு அந்த தகுதி இல்லை என்று கூறுகின்றார்கள். ஏன் கூறுகின்றார்கள்? ஏனென்றால் அவர்கள் அந்த பிராமணிய புராணத்தை அவர்கள் சுட்டி காட்டுகின்றார்கள். யார் வேண்டுமானாலும் மன்னனாகலாம், சத்திரியனுக்கு பிறப்பினால் அந்த உரிமை வந்து விடுகிறது. சத்திரியன் அல்லாத புதிய சத்திரியர்களுக்கு பிராமண ஆசீர்வாதத்தால் மட்டும்தான் அந்த பதவி கிடைக்கும் என்பதை அவர் வலியுறுத்த விரும்புகின்றார்கள். பல பிரா அவருடன் இருந்து அவரிடம் அண்டி பிழைக்கின்ற அனைத்து பிராமணர்களும் அவ்வாறு கூறிவிட்ட பொழுது பிராமணன் வாயால் தனக்கு அந்த பட்டம் கிடைக்க வேண்டும் என்று இது சிவாஜி நினைத்தார். அதை அவரது அறிவா அல்லது மடமையா என்று நாம் விட்டு அவரது காலத்திற்கே விட்டு விடுவோம், அவரது கால சூழலுக்கு விட்டு விடுவோம். ஆனால் அவர் அதை விரும்பினார். ஆகவே அவர் ஒரு முறை பிராமணன் பலவீனத்தை நன்றாக புரிந்து கொண்டவராகவும் இருந்தார். சிவாஜியின் பலவீனத்தை பிராமணர்கள் பயன்படுத்த விரும்பினார்கள். பிராமணர் பலவீனத்தை சிவாஜியை பயன்படுத்த விரும்புகின்றார். அன்று ஏறக்குறைய வட இந்தியா வரை புகழ் பெற்றிருந்த மாபெரும் பிராமண வித்யா சிரேஷ்டர் என்று கூறப்படுகின்றவர் பனாரஸ் காசியில் இருக்கின்றார். அந்த காசியில் இருந்தவர் அவரது விஸ்வேஸ்வரர் என்று பெயர். அவருக்குத்தான் காகபட்டர் என்று மற்றொரு பெயர், விஸ்வேஸ்வரர் என்கின்ற காகபட்டர். இதை வசதி தங்கள் வசதிக்காக இன்று மறக்கின்ற பிராமணர்கள். இங்கே தமிழக அந்த வரலாற்றில் காகபட்டர்னு பேரே இருக்க முடியாது, அது ஒரு கற்பனை நிகழ்ச்சி, அண்ணா செய்த சதி என்பதாக குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் காகபட்டரை பற்றிய குறிப்பு ஜாதனா சர்க்காரிலேயே வருது. காகபட்டரை பற்றிய குறிப்புகள் சமகால குறிப்புகள் இருக்கின்றன, கற்பனை அல்ல. அந்த ஒரு பிராமண வேத விற்பனரின் பெயர் விஸ்வேஸ்வரர். அவர் செல்லமாக அழைக்கப்பட்டது காகபட்டர் என்பதாக. அவரை நவீன பிரம்மதேவன் என்று குறிப்பிட்டார்கள், நவீன வியாசன் என்று குறிப்பிட்டார்கள், பிராமணர்கள் அழைத்தார்கள். அந்த அளவுக்கு அவர்கள் அனைத்து சாஸ்திரங்களையும் கரைத்து குடித்தவர் என்று பெயர் பெற்றவராம். அதுவும் காசியில் இருக்கின்ற காரணத்தினால் அவருக்கு அதிகமான புகழ். சிவாஜி அவரை அணுகினார். அண்ணாவின் சொல்லில் சொல்ல வேண்டுமென்றால் காட்ட வேண்டியதை காட்டி பெற வேண்டியதை பெற்றார் என்று சொல்லலாம். காகபட்டர் ஒப்புக்கொண்டார். அவரே ராயகருக்கு வருவதாக ஒப்புக்கொண்டார். இவருக்கு பட்டாபிஷேகம் செய்து வைப்பதாக ஒப்புக்கொண்டார். உங்களுக்கு தெரியும் எந்த அடிப்படையில் ஒப்புக்கொண்டார் என்பது தெரியும். அவர் வரியால் சென்று தலைநகருக்கு முன்னாலேயே சென்று அவரை சொல்வார்களா, அந்த சாஷ்டாங்கமாக விழுந்து அவரை வணங்கி அழைத்து வருகின்றார் சிவாஜி. இப்பொழுது அவருக்கான பட்டாபிஷேகத்திற்கான நாள் குறிக்கப்படுகிறது. அதன் அடிப்படையை புரிந்து கொள்ளுங்கள். ஒன்று, சிவாஜி சூத்திரர் என்பதால் அவருக்கு அந்த சத்ரபதி பதவிக்கு தகுதி கிடையாது என்ற வாதம். ஆகவே இதை மறுப்பதற்கு இரண்டு வழிமுறைகளை அவர் உருவாக்கினார். ஒன்று, ஒரு கற்பனை கதையை இவர் துவக்குகின்றார். என்ன கற்பனை கதை? சிவாஜி உண்மையில் மராத்தியர் அல்ல, அவரது மூதாதையர்கள் ராஜபுதனத்திலிருந்து வந்தவர்கள், அவர்கள் சத்திரியர்கள். சிசோடியா பிரிவை சேர்ந்த சத்திரியர்கள் புலம்பெயர்ந்து மராத்தியத்தில் வந்து அவரது வம்சாவளியினர் தான் பான்சலிக்களாக மாறினார்கள் என்ற ஒரு கதையை அவர் உருவாக்குகின்றார். கதைகளை உருவாக்குவதில் பார்ப்பனர்கள் அவர்களுக்கு இணை அவரே அவர்களே தான். நமக்கு தெரியும் எத்தனை புராணங்களை கதைகளையும் பாண்டியனுக்கு பிரம்மகுலத்தை உருவாக்கியவர்கள் அல்லவா, அந்த கதைகளை உருவாக்கினார்கள். ஆகவே ஒரு சொல்லப்போனால் இவர் ராஜபுத்திரர், ஆகவே சத்திரியர் என்பதாக சொல்லப்பட்டது. இதில் உள்ள ஒரு முரண்பாட்டை நாம் இந்த கட்டத்தில் விளக்கியாக வேண்டும். இந்த ராஜபுத்திரர்களே மண்ணின் மைந்தர்கள் அல்ல, உண்மையான சத்திரியர்கள் அல்ல. இந்த ராஜபுத்திரர்களது பூர்வீகத்தை பற்றி பல ஆய்வுகள் வந்துவிட்டன. அவர்களது மரபு வழி பாடல்களும் இருக்கின்றன. பிருத்திவிராஜ ராசோ என்ற ஒரு பாடல் தொகுப்பு இருக்கிறது, சாந்த் பர்தா எழுதுகிறார். ஏறக்குறைய ராஜபுத்திரர்கள் ஆட்சியை பற்றி எழுதுபவர்கள் அந்த பிருத்திவிராஜ ராசோ நூலை குறிப்பிடாமல் இருக்க மாட்டார்கள். சாந்த் பர்தாய் ஏறக்குறைய நாடோடி பாடல்களை போனால் நமது தமிழ்நாட்டில் இந்த பாணர்களைப் போல இவர்கள் அரசர்களை பற்றி துதிபாடி அதே வரலாறாக மாற்றுவது வழக்கம். அந்த பிருத்திவிராஜ ராசோவில் ஒரு நிகழ்வு, ஒரு கற்பனை நிகழ்வு கூறப்பட்டிருக்கின்றது. பரசுராமன் இந்த பூமியிலிருந்து அனைத்து சத்திரிகளையும் அழித்துவிட்ட காரணத்தினால், ஒரு அரசு இல்லாமல் போய்விட்ட காரணத்தினால் அராஜகம் ஆரம்பித்து விட்டது. யாருக்கும் பாதுகாப்பு இல்லை, பிராமணர்களுக்கு கூட பாதுகாப்பு இல்லை. ஆகவே இந்த அராஜகத்தை நீக்கிவிட்டு ஒரு கட்டுப்பாடான ஆட்சியை மீண்டும் நிறுவ வேண்டும் என்றால் சத்திரியர்கள் அவசியம் இருந்தே ஆக வேண்டும். இங்கே உள்ள பிறப்பு வழி சத்திரியர்கள் ஏற்கனவே இல்லாமல் அழிக்கப்பட்டு விட்ட காரணத்தினால் புதிய சத்திரியர்களை உருவாக்க வேண்டும். அதற்காக அவர்கள் ஒரு பெரிய யஜ்ஞத்தை நடத்துகின்றார்கள். இந்த அபு மலை என்று சொல்லப்படுகின்ற குஜராத்திற்கும் ராஜஸ்தானுக்கும் இடைப்பட்ட பகுதியில் இருக்கின்ற அபு மலையில் அந்த வேள்வி நடப்பதாக குறிப்பிடுகின்றார்கள். அந்த அக்னி குண்டம் பெரிதாக வளர்க்கப்பட்டு இந்த பிராமண சிரேஷ்டர்கள் அங்கே சுற்றி இருந்து, ஆயிரக்கணக்கான பிராமணர்கள் சுற்றி இருந்து அந்த அக்னியில் சத்திரிகளை உருவாக்க வேண்டும் என்று இவர்கள் சூரிய கடவுளையும் அக்னி கடவுளையும் வேண்டிக் கொண்டு பல நாட்கள் இவர்கள் ஹோமம் செய்கின்றார்கள். அதன் விளைவாக இவர்கள் கூறுவது, அதன் விளைவாக அந்த அக்னியிலிருந்து நான்கு சத்திரியர்கள் வெளிவந்தார்கள் என்று குறிப்பிடுகின்றார்கள். பிரதிகாரா, சகமானா, சோலங்கி, வேற ஒரு பிரிவும் சேர்ந்து சாளுக்கியம். ஒரு நான்கு புதிய சத்திரியர்கள் நெருப்பிலிருந்து உருவாக்கின உருவானார்கள். அதை அக்னிகுண்டா தியரி என்று ஆங்கில ஆசிரியர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அந்த நெருப்பு குண்டத்திலிருந்து உருவாகியவர்கள் இவர்கள் புதிய சத்திரியர்கள். இதன் பொருளை வரலாற்று ஆசிரியர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள்.
இந்தியர்களுக்கு பொருத்தமே இல்லாத அந்நியர்களுக்கு இவர்கள் சத்திரிய பதவி தருவதற்காக ஒரு யஜ்ஞத்தை நடத்தி அந்த யஜ்ஞத்தின் விளைவாக இவர்கள் சத்திரியர்களாக இவர்கள் பிரகடனப்படுத்தப்படுகின்றார்கள். அப்படி வந்தவர்கள் இவர்களே வெளியிலிருந்த ஊனர்கள் போன்ற பழைய படையெடுப்பாளர்கள், கூர்ஜரர்கள் என்பவர் இந்தியாவில் வெளியே வந்தவர்கள். இவர்களெல்லாம் இங்கே வந்து நாடு பிடித்த பிறகு, பிராமணியத்தை ஏற்ற பிறகு இவர்களுக்கு சத்திரிய அந்தஸ்து தரப்படுகிறது. ஆகவே அவர்களே சத்திரியர்கள் அல்ல, அவர்கள் வழி வந்தவர்கள் என்று ஒரு கதை. இந்த கதையும் புதிதாக உருவாக்கப்பட்ட கதை. இரண்டாவது, அந்த கதையோடு நின்று விட்டாலும் பரவாயில்லை, அடுத்தபடி என்ன, இவரை சத்திரியராக்குவதற்கான சடங்குகள் செய்ய வேண்டும் என்பதாக சொல்லுகின்றார்கள். பட்டாபிஷேகம் என்றால் ஒரு சூத்ரன் முதல் சத்திரியனாக வேண்டும். சத்திரியன் ஆன பிறகுதான் இவனுக்கு பட்டாபிஷேகம் நடக்க வேண்டும். இந்த சடங்கு மிக நீண்ட சடங்கு, ஆங்கிலத்தில் சிக்கலான சடங்கு, காம்ப்ளிகேட்டட் ப்ரொசீஜர் நடக்கணும். இதற்கான தேதிகள், அந்த நடைமுறைகள் அனைத்தும் காகப்பட்டரால் வர்ணிக்கப்படுகின்றன. அவர் சொன்னபடி ஏறக்குறைய இந்தியாவின் பல பகுதிகளிலிருந்து பதினொன்றாயிரம் பிராமண குடும்பங்கள் வரவழைக்கப்படுகின்றன. பதினொன்றாயிரம் குடும்பங்கள் பிராமணர்கள், அவர்கள் குடும்பம் என்றால் ஏறக்குறைய அன்றைய கணக்குப்படி போட்டு சொல்லியிருக்கின்றார்கள், ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட பிராமணர்கள் பல மூலையிலிருந்து அங்கே ராஜகிருக்கு வந்து குவிந்தார்கள். இதை அழைப்பின் மீது வந்தவர்கள் பதினொன்றாயிரம், அழைக்காமலேயே வந்தவர்கள் அதை விட பல மடங்கு அதிகம். வந்து இவர்களை பற்றி அந்த சமகால குறிப்பு சொல்லுகின்றது. நான்கு மாதங்கள் இவர்கள் தலைநகரில் விருந்தினராக வைக்கப்பட்டார்கள். ஒவ்வொரு நாளும் இவர்களுக்கு என்ன சொல்ல வேணும்னா பிரம்ம போஜனம் தரப்பட வேண்டும். அறுசுவையுண்டி, சிற்றுண்டி, பலவிதமான உண்டிகள், அத்தகைய மிக பிரம்மாண்டமான பிரம்ம பிரம்ம போஜனங்கள் இந்த ஏறக்குறைய அறுபது எழுபதாயிரம் பிராமணர்களுக்கு நான்கு மாதங்கள் தலைநகரில் தரப்படுகின்றன. பிறகு மற்றவர்களுக்கெல்லாம் அழைப்பு, அரச குலங்களுக்கு அழைப்பு, வேறு உள்ள அந்நியர்களுக்கு, ஆங்கிலேயர்களுக்கும் போர்ச்சுகீசியர்களுக்கும் அவர்களது வணிக கம்பெனிகளுக்கு கூட அழைப்பு விடுக்கப்பட்டு அவர்களும் வந்திருக்கின்றார்கள். இவரெல்லாம் தலைநகருக்கு வருகின்றார்கள். சடங்குகள் ஏறக்குறைய ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி நான்காம் ஆண்டு மே அந்த மூன்றாவது வாரத்தில் துவங்குகின்றது. முதல் மூன்று வாரங்கள் இவர் மகாராஷ்டிரத்தில் உள்ள அனைத்து புண்ணிய ஸ்தலங்களுக்கும் சென்று வர வேண்டும் என்று இவர்கள் கட்டளையிடுகின்றார்கள்.
அதில் பரசுராமர் கஷேத்திரம் என்று ஒன்று இருக்கிறது, பரசுராமர் கோயில். இவரது குடும்ப கோவிலாக நம்பப்படுகின்ற பவானி கோயில் இருக்க, பிரதாப்கர் என்ற இடத்துல இருக்க பவானி கோயில் இருக்கிறது. இவ்வாறு நூற்றுக்கணக்கான கோவில்களுக்கு இவர் தரிசனம் செய்ய செல்லுகின்றார். குடும்பத்தோடு பரிவாரங்களோடு செல்லுகின்றார். உங்களுக்கு தெரியும், அரசர் கோவிலுக்கு செல்வது சாதாரண விஷயம் அல்ல. கோவிலுக்கு நிதி அளிக்க வேண்டும், அங்கே உள்ள பிராமணர்களுக்கு நிதி கொடுக்க வேண்டும், அனைத்து சடங்குகளுக்கும் இவரே செலவை ஏற்க வேண்டும். மூன்று வாரங்கள் இவ்வாறு இவர் இந்த க்ஷேத்ராடனத்தை முடித்துவிட்டு தலைநகருக்கு வருகின்றார். தலைநகரில் சடங்குகள் ஜூன் ஏழாம் தேதி துவங்குகின்றது. முதல் சடங்கு இவரது பாவத்தை நீக்குவதன பாவ பரிகாரம் என்பதாக தொடங்குகிறது. இவர் பாவி. இப்போ கிறிஸ்துவர்கள் பாவிகளை என்று சொன்னால் இவர்களுக்கு எரிச்சல் வருகிறது, நம்ம அவர்களுக்கு எரிச்சல் வருகிறது. நாமும் அதை ஏற்கவில்லை, அது வேறு விஷயம். ஆனால் அதை சுட்டிக்காட்டி இந்துத்துவ சக்திகள் கிறிஸ்துவ எதிர்ப்புணர்வை தீட்டுகின்றன. ஆனால் இங்கே நாடாளுகின்ற மன்னனுக்கு நீ பாவி, உன் பாவத்தை தீர்த்து பிராயச்சித்தம் தேடுவதற்கு ஒரு சடங்கு என்று ஏழாம் தேதி துவங்குகின்றார்கள். அது என்ன சடங்கு? இதுவரை நீ சத்திரியனாக இல்லை, சத்திரியனாக வாழவில்லை, ஆகவே அதற்கான பாவத்தை நீக்குவதற்கான சடங்கு என்று ஏழாம் தேதி தொடங்குகின்றார்கள் அந்த பிராயச்சித்தம். அதற்காக என்ன செய்கின்றார்கள்? பிராமணர்களுக்கு தர வேண்டியதை தர வேண்டும். இவரது குடும்ப புரோகிதர் பல்ராம் பட் என்பவர், காகப்பட்டர். ஆயிரக்கணக்கான பிராமண வெளியிலிருந்து எதற்காக வந்திருக்கின்ற பிராமணர், இவர்கள் புடை சூழ இவர்களுக்கு ஒரு பாவ பரிகார ஹோமம் நடக்கின்றது. அன்று இவர் வந்து நோன்பு இருக்கின்றார். வந்தவர்களுக்கு இவர் பொன்னும் பொருளும் தர வேண்டும், கொடுக்கின்றார். காகப்பட்டர் இவர் வேத மந்திரங்களை காகப்பட்டர் உச்சரித்து இவருக்கு பூணூல் அணிவிக்கின்ற சடங்கு நடக்கின்றது. ஜூன் ஏழாம் தேதி அன்று இவருக்கு பூணூல் அணியப்படுகின்றது. நமக்கு தெரியும், பிராமணனுக்கு மட்டுமல்ல சத்திரியனுக்கும் பூணூல் உரிமை உண்டு என்பது தெரியும். ஆனால் பூணூலில் சில வேறுபாடு இருக்கும். இவர் பூணூல் அறிவை அணிவிக்கப்படுகின்றார். அன்றும் அனைத்து பிராமணருக்கும் தலைமை வகித்த காகப்பட்டருக்கு பெரும் தொகை, மற்றவர்களுக்கு அதைவிட சிறிது குறைவான தொகை என்று வழங்கப்படுகிறது. அது ஏழாம் தேதி அந்த சடங்கு. இவரை சத்திரியராக்குகின்ற சடங்கு முடிகிறது. பூணூல் அணிவிக்கப்பட்டது. எட்டாம் தேதி அன்று ஒரு சத்திரிய வாழ்க்கை துவங்குகின்றது. எப்படி துவங்குகின்றது? இவரது திருமணத்தோடு துவங்குகிறது. ஏற்கனவே சிவாஜிக்கு திருமணமாகிவிட்டது. சட்டப்படையான மனைவியர் இருவர் இருக்கின்றார்கள், அல்லாதவர்களும் உண்டு. அந்த மனைவியரை இவர், அந்த இரண்டு மனைவியரை இவர் திருமணம் செய்து கொள்ளுகின்றார்.
அதே பெண்களுக்கு அதே கணவன் இரண்டாவது முறை மாங்கல்யம் தரிக்கின்ற அந்த ஒரு நிகழ்வு நடக்கின்றது. இதுவரை நீ உனக்கு நடந்த அந்த திருமணம் என்பது சத்திரிய திருமணம் அல்ல, அது சூத்திர திருமணம். அதன் சடங்குகளும் மந்திரங்களுமே வேறு. ஆகவே சத்திரிய முறைப்படி, ஏனென்றால் இவர்கள் ஏற்கனவே நபர்களை இந்த ஆம்பர், உதயபூர் போன்ற ராஜபுத்திர தலைநகர்களுக்கு அனுப்பி அங்கே அரசுகளுடன் கேட்டு அந்த நடைமுறைகளெல்லாம் கற்றுக்கொண்டு வந்திருக்கின்றார்கள். இந்த பிராமணர்களுக்கும் தெரியாது. அவர்கள் அங்கு சென்று கற்றுக்கொண்டு வந்து அந்த முறைப்படி திருமணத்தை நடத்தி வைப்பதாக சொல்லுகின்றார்கள். காகபட்டர் தலைமையில் அங்கே வேத மந்திரங்கள். ஆனால் அந்த மந்திரங்களை சிவாஜி திரும்ப சொல்லக்கூடாது என்ற அந்த கட்டளையோடு துவங்குகின்றார்கள். சிவாஜி வேத மந்திரத்தை உச்சரிக்க தகுதியற்றவர். சத்திரியனாக அறிவிக்கப்பட்டாலும் அவர் சூத்திரன். சூத்திரனுக்கு வேதம் சொல்லும் உரிமை கிடையாது. அவன் வேதம் சொன்ன சொன்னால் அது பாவம். ஆகவே சிவாஜிக்கு அந்த கடுமையான நிபந்தனை முதலிலே அறிவிக்கப்படுகிறது. மற்றவர்கள் பிராமணர்கள் வேத மந்திரம் உச்சரிப்பார்கள், நீ உச்சரிக்கக்கூடாது என்பதாக வருகின்றது. அதை ஏற்றுக்கொண்டு அந்த அவரது திருமண நிகழ்ச்சி நடக்கிறது. வேத மந்திரம் சொல்லும் உரிமை அவருக்கு கிடையாது. இந்த நிகழ்வு முடியும் வரை அத்துணையிலும் வேத மந்திரங்கள் வேத மந்திரங்கள் என்பதாக வருகிறது. ஆனால் ஒவ்வொரு முறையும் சிவாஜிக்கு சொல்லப்படுகிறது, நீ வாயை திறக்கக்கூடாது. இந்த வேத மந்திரத்தை பிராமணர்கள் மட்டும்தான் உச்சரிக்க முடியுமே தவிர பிராமணன் அல்லாதவன் உச்சரிக்கக்கூடாது என்று கட்டளையிடப்பட்டு கொண்டே வருகிறது. இந்த ஒரு அடிப்படையில் தான் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் கோலாப்பூரில் சிவாஜியின் வாரிசான ஷாகு மகராஜ் இதை ஒரு பிரச்சனையாக வைத்துக்கொண்டு பெரும் போராட்டம் நடத்தினார் என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும். சாகு மகராஜ் கோலாப்பூரை ஆண்டவர். சத்தாராவில் வேறு அரசு, கோலாப்பூரில் வேறு அரசு. அவர் உங்களுக்கு தெரியும், இந்திய சமூக சீர்திருத்த வரலாற்றில் சாகு மகராஜ் என்பவர் மறுக்க முடியாத, மறைக்க முடியாத ஒரு பெரும் ஒரு ஒரு நபர். அவர் அவர் மன்னர். அவர் சொன்னார், அவர் அந்த மந்திரங்கள் சொல்லுவதை கவனித்தார். அது வேதமே அல்ல என்பதை புரிந்து கொண்டார். வெறும் புராணங்களை ஒப்பித்துவிட்டு அவர்கள் உங்களுக்கு மந்திரம் கூறிவிட்டதாக, சடங்குகள் முடிந்து விட்டதாக அறிவித்தார்கள். அப்படி சிவாஜி அந்த சாகு மகராஜ் சொன்னார், எனக்கும் வேத மந்திரங்கள் உச்சரிக்கப்பட வேண்டும். நீ வேதத்தை உச்சரிக்க வேண்டுமே தவிர வேறு ஏதாவது ஒன்றை உச்சரித்து விட்டு எனது புரோகிதன் என்று சொல்லிக் கொண்டிருக்க முடியாது என்று சொன்னார். அந்த புரோகிதர்களுக்கு வேத மந்திரம் தெரியாது என்று ஒரு கருதப்படுகிறது. அவர்களை தெரிந்ததைத்தான் அவர்கள் சொன்னார்கள். ஆனால் அவர்கள் சப்பை கட்டு கட்டினார்கள், உனக்கு அந்த உரிமை கிடையாது, அடிப்படையில் சூத்திரன், உனக்கு அந்த உரிமை கிடையாது, ஆகவே சொல்ல மாட்டோம் என்று சொன்னார்கள். அது உங்களுக்கு தெரிந்த தோழர்களுக்கு நினைவுறுத்த விரும்புகிறேன். இது ஒரு பெரும் மோதலாக வந்தது. சிவா அந்த சாகு மகராஜ் சொன்னார், எனக்கு வேத மந்திரப்படி எனது தினசரி சடங்குகளை நடத்தாவிட்டால் உனக்கு இந்த ராஜோபாத்தியா என்ற பதவியை நான் ரத்து செய்து விடுவேன் என்று சொன்னார். ரத்து செய்து விடுவேன் என்று சொன்னவுடன் உள்ளூர் சங்கராச்சாரியார் தலையிடுகின்றார். நீ அவ்வாறு செய்ய முடியாது, சனாதன விதிப்படி நடக்கிறதை நீ ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும், வேத மந்திரத்துக்கு நீ தகுதியற்றவன் என்று கூறுகின்றார். ஆகவே முதல் என்ன செய்கின்றார், அந்த ராஜோபாத்தியா கொடுக்கப்பட்ட அத்துணை அறக்கட்டளை நிலங்களையும் இவர் திரும்ப பெற்றுக்கொள்கின்றார். உனக்கு நிலம் கிடையாது, உனக்கு ஊதியம் கிடையாது என்று சொல்லிவிடுகின்றார். சங்கராச்சாரிய தலையுடன் சங்கராச்சாரியர் இதே உங்களுக்கு தரப்பட்ட நிலங்கள் அத்தனையும் அரசால் திரும்ப பெறப்படும் என்று எச்சரிக்கின்றார். திலகர் இதை எதிர்த்து கடுமையாக கட்டுரைகள் எழுதுகின்றார். அதற்கு பிறகு பணிந்து தில ஏனென்றால் இவர் பிடிவாதமாக இருக்கின்ற காரணத்தினால் இந்த சாகு மகாராஜுக்கு எதிராக ஆங்கிலேயரிடம் திலகரும் மற்றவர்களும் முறையிட்டார்கள் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆங்கில தலையீட்டை அவர்கள் கோரினார்கள். ஆனால் ஆங்கில அரசு இந்த விஷயத்தில் தலையிட மறுத்துவிட்ட காரணத்தினால் வேறு வழியின்றி சாகு மகாராஜன் நிபந்தனைக்கு இவர்கள் இணங்கி போக வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. சிவாஜிக்கு இல்லாத துணிச்சல் சாகு மகாராஜுக்கு இருந்தது என்பதை நாம் நினைவில் கொண்டு அவரை பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றோம்.
சடங்குகள் என்ற பெயரில் மேலும் எவ்வாறெல்லாம் பார்ப்பனர்கள் சிவாஜியை சுரண்டினார்கள் என்பதையும், அதுவும் போதாதென்று இரண்டாவது முறையாக பட்டாபிஷேகம் நடத்தினார்கள் என்பதையும் அடுத்த வீடியோவில் காணலாம். காத்திருங்கள்.